டெல்டா திருவாரூர் தானே, திருவாரூருக்கு வரேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருவாரூரை கஜா புயல் தாக்குனுச்சு. திருவாரூர்ல இருந்து ஒட்டுமொத்தமா புதுக்கோட்டை வரைக்கும் எல்லா டெல்டா மாவட்டங்களையும் இந்த பக்கம் திண்டுக்கல் வரைக்கும் தாக்குனுச்சு. இதாவது ஒரு போகம் ஒரு பயிறு இந்த மாதிரி. தென்னைங்கிறது ஒரு தலைமுறையே பாதிக்கும். ஒரு தென்னை விழுதுன்னா அந்த தலைமுறையே பாதிக்குதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட புயல் பாதிப்புல நவம்பர் பதினஞ்சு புயல் வீசுது சார். நவம்பர் பதினஞ்சு புயல் வீசுது. பதினாறாம் தேதி மக்கள் அடிப்படை தேவையை கூட நிறைவேற்றலன்னு போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பதினேழாம் தேதி அரசு அலுவலர்கள் எம்எல்ஏக்கள் மீது முற்றுகையிடப்படுகிறது. கொத்தமங்கலத்துல அஞ்சு அரசு வாகனங்களுக்கு மக்கள் கொந்தளிச்சு போய் தீ வைக்கிறாங்க. அதற்கு பிறகு நவம்பர் பதினெட்டாம் தேதி சேலத்திலிருந்து பேட்டி கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. என்ன கொடுத்தார் தெரியுமா? எனக்கு முன் திட்டமிடப்பட்ட அலுவல்கள் இருப்பதால் அதை முடித்து விட்டு நவம்பர் இருபதாம் தேதி தான், எப்ப புயல் அடிச்சது நவம்பர் பதினஞ்சு, பதினெட்டாம் தேதி பேட்டி கொடுக்கிறாரு, நான் நவம்பர் இருபது தான் போய் பார்ப்பேன்னு. இதே டெல்டா தானே. அப்ப இருபதாம் தேதி எப்படி வந்து பார்த்தாரு? களத்துல இறங்கினாரா? ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர்ல இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு போனாரு. அப்ப என்ன அர்த்தம் தான், அந்த முன் திட்டமிடப்பட்ட அரசு அலுவல் அப்படிங்கறது முக்கியமான வேலை என்ன தெரியுமா? அன்னைக்கு இருந்த சேலத்துல ஒரு முக்கியமான அம்மன் கோயில்ல கொடை விழா நடத்துவது அதுல முக்கியமான வேலை. அது இன்னைக்கும் பத்திரிகைகள்ல இருக்கு. சென்னையில மழை பாதித்த போது கட்டுப்பாட்டு அறைக்கு, அதாவது அரசினுடைய பேரிடர் கால கட்டுப்பாட்டு அறைக்கு எடப்பாடி பழனிசாமி வருவதற்காக அன்றைய பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் பேனர் வச்சார். அந்த லட்சணத்தில் இருந்துட்டு எங்களை கேள்வி கேட்கறீங்க.